என்ன மலைண்ட டென்ஷன் ஆகுறியா? ஆபு ஆபு, இனிமே அப்படியே ஆகிட்டு தான் இருக்கணும். ஆமா, இந்த Madurai யில பாஞ்சு வயசு பொண்ணை பர்த்டே கேக்கு மாதிரி அப்படியே சாப்பிட்டவ உன் கூட எல்லாம் நெருக்கமா இருந்து அப்படியே போட்டு எடுத்துருக்கானாமா? ரூமுக்குள்ளெல்லாம் போய் உன் கூட தனியா டிஸ்கஸ் எல்லாம் பண்ணுவானாமா? உண்மையா? இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு செருப்பை கழட்டினிய, இப்ப எதை கழட்டி காட்ட போற அப்படின்னு நான் கேட்க மாட்டேப்பா. இதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணியல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்து இப்போ உன்னைய கேட்பாங்க, என்ன பண்ண போற? கோவம் வருதா? ஓட்டு ஓட்டு, நீ மட்டும் கோவப்படு, அவசரப்பட்டு நீ மட்டும் தீக்குழியெல்லாம் இறங்கிறாத, உடனே இறங்கிறாத. ஏன்னா இன்னைக்கு தப்பிச்சவன் நாளைக்கு மாட்டுவா, நாளைக்கு தப்பிச்சவன் நாளானைக்கு மாட்டுவா. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மாட்டினே இருப்பானுங்க. உங்க இதுல பண்றதுக்கு ஆளா இல்ல, பண்றது எதுவும் வெளியில தெரியாம இருந்துச்சு இது வரைக்கும். இனிமே ஒவ்வொன்றா வெளியில வந்துகிட்டே தான் இருக்கேன். அப்புறம் அந்த Kushbu, அதான்ப்பா கண்ணகி, இந்த பாசாக்க கண்ணகி, அந்த பாசாக்க கண்ணகிய இப்ப எப்படி Madurai யிலேருந்து தலையீடாவே நடந்து வர சொல்ல போறீங்களா, இல்லை நேராக நடந்து வர சொல்ல போறீங்களா? டிஸ்கஸ் பண்ணி சீக்கிரம் சொல்றியாமல பாப்பா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா கூத்தடி கோப்பு. இப்ப Madurai யில மாட்டிருக்கானே ஒரு மானஸ்தன், அவனை பிடிச்சி ஆராய்ஞ்சு பார்த்தா தெரியும். பதினஞ்சு வயசு தான் மினிமமா, இல்ல ஐயா பன்னெண்டு பதினொன்னு பத்துன்னு ஏதாச்சும் இல்லப்பா சொல்ல முடியாது இல்லையா, அவருக்கு என்ன ஆசையோ அவருக்கு எதுல நாட்டமோ. ஆனா Annamalai இப்ப என்ன பண்ண போறிய? கத்தி எடுத்து நாக்கு அறுத்துக்க போறீங்களா, இல்ல காது அறுத்துக்க போறீங்களா, இல்ல மூக்கு அறுத்துக்க போறீங்களா? ஆனா எவ்வளோ எதிர்கட்சிக்காரன் ஒரு வேலையை பார்த்துட்டானே செருப்பையோ கழட்டினாரு எங்க ஆளு. இந்நேரத்துக்கு அநேகமா எதை எதை கழட்டிட்டு ரெடியா இருக்காருன்னு தெரியல, சொல்ல முடியாதப்பா. இருக்கலாம் இல்லையா, நம்ம என்னத்தை கண்டு அவருக்கு அவ்வளவு கோபம் இருக்கும், ஆத்திரம் இருக்கு. நான் தப்பா எதுவும் சொல்லல. ஏட்டா ஊரு பூரா உட்கார்ந்து நியாயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் கூடவே இருந்துட்டு அதுலயும் இவன் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவன் ஏதோ ஒரு ஊர்ல ஊர் பேர் தெரியாத ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தா பரவாயில்ல, Madurai யில உட்கார்ந்துக்கிட்டு மாநில பொருளாளர், பாசகவோட மாநில பொருளாளர் அண்ணன், அண்ணனுக்கு திருமங்கலத்துல ஒரு காலேஜ் இருக்கு, எம் எஸ் ஷான்னு பேர் அவர் பேர். அவரு எந்த அளவுக்கு வந்து அதை பக்காவா ரன் பண்ணியிருக்காருன்னா, பெரிய சைக்கிளை ஓட்டினா பரவாயில்ல, கூடவே சேர்த்து பேபி சைக்கிளையும் ஓட்டியிருக்கான். அங்கேதான் மாட்டிக்கலாம். பெரிய சைக்கிள் ஓட்டியிருந்தா கூட மாட்டியிருக்க மாட்டாப்புல. இப்போ இந்த விஷயத்தை தயவு செய்து நம்ம கண்ணகி கிட்ட சொல்லியிருக்க, அதான் பாசகவோட கண்ணகி பிரிவு, அந்த கண்ணகி பிரிவுகிட்ட சொல்லி காதுல போட்டு வைங்கப்பா. அப்பா அந்த அம்மா வந்துச்சுன்னா அப்புறம் என்ன ஆட்டம் ஆடும்னு யாருக்குமே தெரியாது.
கதை என்னன்றதை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இவங்க இது இப்ப நடந்ததான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ஒரு வருஷமா போராடி இப்ப போக்சோல அரெஸ்ட் தலைமறைவா இருந்திருக்கான் இவ்வளவு நாள். அந்த எம் எஸ் ஷான்ற ஆளு திரும்ப ஒரு காலேஜை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காப்புல. அந்த காலேஜ்ல அதுக்கும் இவங்களுக்கும் எப்படி பழக்கம் அப்படின்றது தெரியல. திடீர்னு ஒரு நாள் ஒரு குழந்தையோட, ஒரு பதினஞ்சு வயசு குழந்தையோட அப்பா போன் எடுத்து பார்த்துருக்கார். போன் எடுத்து பார்த்தா பூரா அடல்ட் சொல்லி மெசேஜ், எல்லாமே அடல்ட் சொல்லி மெசேஜ் அந்த பொண்ணுக்கு வந்தது. அந்த பொண்ணுக்கு வந்தது. அந்த பொண்ணுகிட்ட சாக்காயி என்னம்மா ஏம்மா இப்படி யாரும்மா மெசேஜ் பண்றா அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு சார் இருக்காரு, அந்த சாரு தான் எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி மெசேஜ் பண்ண, மெசேஜ் மட்டும் இல்லை அவர் நேரடியாக கூப்பிட்டு நிறைய வேலை பார்த்துருக்காப்புல அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அந்த பொண்ணு சொன்ன உடனேயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, கம்ப்ளைண்ட் போயிருக்கு. போனா அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனேயே அந்த பொண்ணை வச்சு அவங்க அப்பா மேல இதே மாதிரி ஒரு கேஸை ஃபைல் பண்ண வச்சிருக்காங்க, ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் கன்ஃபியூஸ் ஆகுது, பொண்ணு ஒண்ணு கேஸ் ரெண்டு அப்படின்றதுனால போலீஸ் கொஞ்சம் கன்ஃபியூஸ். என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்க்கல, இந்த பொண்ணை வச்சு அந்த பொண்ணோட அப்பாவுக்கு கொடுத்த கேஸு பொய். பதினஞ்சு வயசு பொண்ணு தானே, எந்த பக்கம் சொன்னாலும் மறட்டும், அது ஒர்க் அவுட் ஆயிடும், அது பொய். ஆனா இந்த பொண்ணை பத்தி, இந்த பொண்ணுக்கு நடந்ததை பத்தி அந்த பொண்ணோட அப்பா சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட். அதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, அவன் நேரடியா பொண்ணுகிட்ட அவன் கான்டாக்டை வச்சுக்கல. முதல்ல அவன் அந்த பொண்ணோட அம்மா கிட்ட அந்த கான்டாக்டை வச்சிருக்கான். மாநில பொருளாளர் மாநில பொருளாளர் செயலாளர் யாரோ ஒருத்தர் இருப்பா, அவன் பெரிய பதவி, பயங்கரமான போஸ்ட், Annamalai அண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸா Madurai யில பயங்கரமான ஒரு பெஸ்டி அப்படின்னா எம் எஸ் ஷாவை தான் சொல்லுவாங்க. ஏகப்பட்ட பேர் கூட நின்று இந்த இவங்க அடிக்கடி எடுத்து காமிப்பாங்க போட்டோஸ், அந்த போட்டோல எல்லாம் இவர் இருக்காரு. இவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த பொண்ணுகிட்ட, அந்த பொண்ணோட அம்மா கிட்ட போய், உன் கடனை நான் அடைக்கிறேன், என்னுடைய களைப்பு தீர நீ எனக்கு கொஞ்சம் சர்வீஸ் பண்ணினா நல்லா இருக்கு, இது சொல்லியிருக்கான்பா அந்த மனுஷன் சொல்லியிருக்கான். அந்த அம்மாவும் வந்து என்ன கஷ்டத்துல இருந்துச்சோ, அந்த அம்மாவுக்கு என்ன தேவைப்பட்டுச்சோ, அந்த அம்மா வந்து அவர் கூட வந்து ஒரு மாதிரியான ஒரு டீலிங்ல இருந்திருக்கு இருந்திருக்காங்க. இது அந்த ஹஸ்பண்டுக்கு தெரியாது. இந்த அந்த அம்மாவோட ஒரிஜினல் ஹஸ்பண்ட் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அவருக்கு அது தெரியாது. இந்த பக்கம் இவன் இப்படியே இருந்து இந்த இதுல வந்து அவன் கொஞ்சம் வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கான். வெளியில வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு ஆள் நீ தான், நீ தான் எனக்கு இதை உதவி பண்ணுன்னு சொல்லி அந்த பெத்த பொண்ணை அவன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அம்மாவே கூட்டி கொண்டாந்து விட்டுருக்காங்க. அந்த பொண்ணுகிட்ட, அந்த குழந்தைகிட்ட அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, உனக்கு நான் புதுசு புதுசா ட்ரெஸ் வாங்கி தர்றேன், நிறைய கிஃப்ட் வாங்கி தர்றேன், ஸ்கூலுக்கு போக வர பைக்கு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி இருக்கான். ஸ்டேட்டு ஸ்டேட்டா சுத்தி இருக்கான். இவ்வளவும் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு தெரிஞ்சும் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு தெரியாமலும் நடந்திருக்கு. இதை பார்த்த உடனே அவர் கொண்டு போய் கேஸை போட்டாரு. கொடுத்த உடனே கேஸையும் இவங்க எடுத்துக்கல. எப்படி போட முடியும்? போட விட்டுருவாங்களா என்ன? உள்ளுக்குள்ள வெளியில தெரியாத அளவுக்கு எந்த அளவுக்கு அமுக்கி உள்ள வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அமுக்கி வச்சிருக்காங்க. பேருக்கு மட்டும்தான் போட்டிருக்கு, ஆளை காணோம். இவன் அவ்வளவு பெரிய ஆளான்னு ஓடி ஒளிஞ்சு தலைமறைவா வாழ்ற அளவுக்கு வந்து இல்ல, ஒண்ணு பொழுதன்னைக்கு இதே வேலையா திரியிறவன் தான் இப்படி இருக்கணும், இல்ல அப்படின்னா இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி பேசாம இருக்கணும். இவ்வளவுதான் நடந்திருக்கு. அவன் ஆப்போசிட்ல இருக்கிறவன் சாதாரண ஒரு ஆளு. ரெண்டாவது வீட்லயே அவனுக்கு சப்போர்ட் இல்லைன்றப்ப அவன் எப்படி இதெல்லாம் வந்து எதிர்கொண்டு கொண்டு அவன் பொண்ணுக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கு புலம்புல. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லையே வந்தது. ஏப்ரல்லையே வந்து அன்னைக்கு எவனாச்சும் ஒருத்தன் இன்னைக்கு உட்கார்ந்து ஊழையிடுறாங்க இல்ல, ஒருத்தன் இதை வச்சு ஒரு அன்னைக்கு யாரும் எதுவும் சொல்லாமலே கேஸை ஃபைல் பண்ணியாச்சு. ஆளை தேங்கானு நல்லா தெரிஞ்சு ஆளை தேங்கானு கேஸை ஃபைல் பண்ணியாச்சு. ஆனா எவனாச்சும் ஒருத்தன் கொடி பிடிச்சானா, கோஷம் போட்டானா, போராட்டம் பண்ணானா, ஊர்வலம் போனானா, நட அந்த இது நடப்பயணம் போனாங்களா, என்ன செஞ்சாங்க? ஐயா இந்த இந்த பொண்ணை வந்து பொண்ணா இவங்க பாக்குறது இல்லையா? தெரியாம தான் ஏன் ஸ்கூல் பொண்ணியா, காலேஜ் பொண்ணுக்கு நைட்டு நடந்த ஒரு சம்பவம், அதுவும் தப்பு. ஒரு ஸ்கூல் பொண்ணை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணி இருந்திருக்காங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு. ஆனா இதை ஒருத்தனும் கேட்கல. அன்னைக்கே விளாவரியா எல்லாத்தையும் போட்டிருந்தாங்க. இத்தனை நாள் கழிச்சு இன்னைக்கு ஆளை பிடிச்சிருக்காங்க. இப்ப இதனால ஒட்டுமொத்த பாசகவுமே இப்படித்தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம பேச போறது கிடையாது. நாம என்ன கேட்கிற, இப்படி ஒருத்தன் இருந்தால உங்க கட்சியில இப்படி எல்லாம் இருக்கிறவன எப்படி இத்தனை நாளும் அந்த அந்த பதவியில் அப்படியே மெயின்டைன் பண்ண வச்சிய? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே இந்த கேஸ் வந்துருச்சு. இத்தனை நாள் அவனை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அவனை ஒரு ஆளா மதிச்சு அவன் கூட உட்கார்ந்து பேசி சகவாசம் எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு. எப்படி அது? இல்ல அந்த அந்த ஒரு கொஸ்டின் தான் புரியல. இப்ப இவங்களுக்கு எல்லாம் அடைக்கலம் கொடுக்கிறது யாரு அப்படின்னு அந்த ஞானசேகரனை வச்சு பாக்குறப்ப, அதான் அவன் திமுக உறுப்பினர் இல்ல, அனுதாபி, அதான் அவர் சொல்லிட்டாப்ல, அனு அதை என் கூட ஒட்டிட்டு இருந்தாயா, எனக்கு அவனை பத்தி தெரியலையா சொல்லிட்டாரு. ஆனா இவனுக்கு நீ காடு கொடுத்து வச்சு பெரிய போஸ்டர் கொடுத்து வச்சு பக்கத்துல உட்கார்ந்து பூ தூவி பாதுகாத்து வச்சிருக்கீல, இவங்களை என்ன பண்ண போறிய?
எப்படி இது தெரிஞ்சு இவங்க உட்கார்ந்து இருந்திருக்காங்க சார்? அதுதான் சார் பெரிய ஆச்சரியமா இருக்கு. தெரியாம உட்கார்ந்து இருந்தா பரவாயில்ல, ஐயா கேஸ் ஃபைல் ஆகல, அந்த புள்ளைய மிரட்டி வச்சிருக்கான், அந்த அப்பா அந்த அம்மாவை வந்து கொன்னுடுவேன், அந்த அப்பாவை வந்து கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டி வச்சிருந்திருக்காங்க, முடியல. இப்பதான் திடீர்னு கேஸ் வந்துச்சுன்னா பரவாயில்ல, ஓடி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒண்ணும் பண்ண முடியாத அளவுக்கு ஊருக்குள்ள உட்கார்ந்து தானே. அவனுக்கு கிட்டத்தட்ட அந்த பதினஞ்சு வயசு பொண்ணு பேத்தி முறையாகுது, பேத்தி முறை சார் அவனுக்கு. அவன் இந்த வேலையை பார்த்திருக்கேன், அவனை கூப்பிட்டு வச்சு அவனுக்கு பேனர் அனுப்பியல. எங்க எவனா இப்ப யாராச்சும் ஒருத்தர் ஐயா எங்க கட்சியில தப்பு நடந்து போச்சு மன்னிச்சிருக்க ஒரு, அதாவது இப்ப கேட்பாங்க அடிப்படை அந்த ஒரு உரிமை, அவனை விளக்கணுங்க, அதாவது உறுப்பினரா இல்லாத ஒருத்தனை வளர்க்கணும்னு சொல்லிட்டு விளக்கண மாதிரி பேசினாங்க இல்ல. இப்ப இதுக்கு என்ன பண்ண போறீங்க? அவங்க கூட சேர்ந்த இருந்த பாவத்துக்கு ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாருமே கட்சியில இருந்து விலகிறீங்களா? இப்ப இதப்ப நான் சார் நல்லா தெரிஞ்சுங்க, ஆளுங்கட்சியில இருக்கான், எதிர்கட்சியில இருக்கான், திமுக இருக்கான், அதிமுக இருக்கான், பாசக இருக்கான், இந்த பேச்சுக்கே வேலை கிடையாது. எல்லாரும் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒட்டிக்கிட்டு இருந்ததுக்கு அப்புறம் அவனை வெட்டி விடுறதா இல்ல கட்டி அணைச்சுக்கிறதான்றத முடிவு பண்ணணும். தெரிஞ்சதுக்கு அப்புறம், தெரியாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு வருஷமா ஊருக்குள்ள ராசா மாதிரி இருந்திருக்கானே அதே போஸ்ட்ல என்ன பண்ண போறீங்க? இந்த லட்சணத்துல இவர் கல்லூரி வேற வச்சு நடத்திக்க ஒரு பொண்ணு தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன? ஒரு அதான் இவங்க அந்த வீட்டுக்கு தெரிஞ்சதுனால அவர் வந்து வேற வழி இல்லாம வந்து விழுந்திருக்காரு. மான ரோசம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காப்புல, என் பொண்ணை நாசம் பண்ணிட்டாங்கன்ட்டு. எவ்வளவு பேர் வெளியிலேயே சொல்லாம உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்திருப்பாங்க. இன்னும் உள்ளுக்குள்ள உங்களை சுத்தி இருக்கிறவங்க ஒரு மூஞ்சிய நீங்களே ஒரு தடவை சுத்தி பார்த்துங்க, டே யார் யாரு என்னென்ன வச்சிருக்கீங்க, முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் கமுக்கமா வச்சுங்க, எல்லாரும் என்ன சொல்லிருங்க, இன்னைக்கே விலகிருங்க, சொல்லி பாருங்க பாப்பா. சுத்தி ஒரு பயம் இருக்க மாட்டான், இருக்க மாட்டாங்க, கஷ்டம். இப்போ இதுக்கு எங்க அண்ணன் தீ குளிக்க போறாரா, பூ குளிக்க போறாரா, என்ன குளிக்க போறாரு? அந்த இது முள் ஆணி, இது முள் செருப்புல ஏறி, அந்த ஆணி செருப்புல ஏறி நடக்க போறாப்லையா, என்ன பண்ண போற? இல்ல உடம்பு பூரா அளவு குத்திட்டு அலைய போறாப்ல, என்ன பண்ண போறாரு? இப்ப Kushbu அக்காவுக்கு ரத்தம் கொதிக்கல, இப்ப Kushbu அக்காவுக்கு கண்ணு சவக்கல, இறங்கி போராட வேண்டியது தானே. போங்க டெல்லி வரைக்கும் போங்கன்றா, பண்ண மாட்டாங்களே. இத ஐயா எடப்பாடி ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஏதாச்சும் கேளுங்களேன். இந்த இப்ப கதறு, இந்த நிறைய பேர் கதறிட்டு கிடந்தாங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டி எதுக்காக? திமுக உடைய ஆட்சியில் நடக்கிற கொடுமைகளை பார்த்தீர்களா? இங்க இவங்க ஆட்சியிலே இல்லை சார், இல்லாதப்பயே எவ்வளவு கொடுமை பண்றாங்கன்னு பார்த்தேங்க சார். அந்த புள்ளைய அவ அம்மா சமாதானப்படுத்தி கூட்டி போகுது. இப்ப அதனால வந்து அம்மா சம்மதத்தோட தானே அவர் வந்து பண்ணாரு, சந்திச்சாரு, பங்களா சொகுசு பங்களா கூட்டிட்டு போனாரு, டூர் சுத்தி போனாரு. மாப்பிள்ளைய ஏத்துக்குவோமா?
இல்லப்பா அவங்க சொல்ல முடியாது, அந்த இதுக்கு வருவாங்க. பெற்றவர்கள் சம்மதத்தோட தான் இது நடந்தது. பதினஞ்சு வயசு புள்ளடா, தயவுசெய்து இப்பெல்லாம் பேசிடாதீங்க. இதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. இதுக்காக வந்து இப்ப இதுக்கு சொல்லுவாங்க, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கூப்பிட்டு வச்சு சொல்லுவாங்க. இதுக்கு கூச்சப்படாம சொல்லுவாங்கன்னு வைங்கள. நல்லா இவங்க இஷ்டத்துக்கு எதையாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு கடைசியில வந்து இழிச்சவாய ஒருத்தன் மேல பழைய தூக்கி போட்டு போயிடுறது. இவன் மேல சொன்னா எல்லாத்தையும் நம்பிடுவாங்கடா. இப்ப இறங்கி யாருக்கு எதிராக போராட்டம்? இப்ப சாட்டு, இப்பதானே நீ சாட்டையால அடிச்சுக்கணும். உண்மை இப்பதான் நீ சாட்டையால அடிச்சுக்கணும், அதுதான் கரெக்ட். இவங்க இந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் அடிச்சுக்கோங்க. செருப்பு இல்லை, இனிமே சட்டையும் கழட்டி வச்சுட்டு வேட்டியும் கழட்டி வச்சுட்டு நடங்க. எங்க ஆளுங்க நாங்க யாருமே வந்து இனிமே பண்ண மாட்டோம் அப்படின்னு உறுதி. எனக்கு நம்பிக்கை வர்ற வரைக்கும் நான் இனிமே சட்டையும் வேட்டியும் போட மாட்டேன், பேண்ட் சட்டையோட போவீங்கன்னு சொல்லுவாங்க. வேற எதுவும் இல்லை, தப்பா எடுத்துக்காது. அவ்வளவுதானே. இதுக்கு அண்ணன் என்னத்தை நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.